Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
Vinesh Phogat கடந்த ஒரு சில நாட்களாக வந்து இவங்களுடைய பேர் தான் இந்தியா முழுக்க பேசப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு பேராக இருக்கு. காரணம் அவங்களுடைய வலி. ஏன்னா எ- எந்த அளவுக்கு வலிச்சிருக்கோம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம அந்த களத்துல போய் நிக்கலைன்னா கூட அவங்களுடைய வலியை ஒட்டுமொத்த இந்தியாவும் உணரக்கூடிய தருணமாக அது இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய அரசியல் சார்ந்த நிகழ்வு கண்டிப்பா எப்படியும் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். யார் யார் பின்னாடி இருக்காங்க, இல்லை எது மாதிரி இதை இவங்களை சுத்தி என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு?
Vinesh Phogat இவங்க யார் அப்படின்னா, தங்கல் படம் வந்துச்சுல அமீர்கான், அந்த படத்தை அது அமீர்கான் கேரக்டர் பண்ணியிருப்பார்ல, அவருடைய சகோதரருடைய மகள் தான். அவருக்கு மொத்தம் நான்கு பெண்கள், இவங்க ரெண்டு பேர், சகோதரருடைய மகள்கள் ரெண்டு பேர். அதில் பெரியவங்க வினேஷ், இவங்களுக்கு த தங்கச்சி சங்கீதான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. மொத்தம் ஆறு பெண்கள். ஆறு பெண்களையும் மல்யுத்த வீராங்கனைகளாக உருவாக்கியிருக்கார் மகாவீர் போகத் அப்படிங்கிறவர். அவர் வந்து ஆரம்பத்தில் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவங்க. அவங்க அதை ட்ரெயின் பண்ண ஆரம்பிக்கும் போது அவ்வளோ எதிர்ப்பு வந்திருக்கு. அவர் வந்து என்னென்னா, அவருடைய கோச், அந்த மகாவீருடைய கோச், அவர் அவர் பெண்களுக்கு வந்து மல்யுத்தம் கற்றுக் கொடுத்தாருன்னா அதை பார்த்து நம்ம பெண்களை இது பண்ணணும்னு சின்ன வயசுலேருந்தே பதினோரு வயசு பதிமூணு வயசுலேருந்து ட்ரெயின் பண்ண ஆரம்பித்து பண்ணியிருக்காங்க. இவங்க அம்மா வந்து, அதாவது இவங்களுக்கு அந்த மகாவீருடைய ஒய்ஃப், அவங்க வந்து பிள்ளைங்களை இப்படிலாம் கெடுக்குறீங்க, இனிமேல் யார் கல்யாணம் பண்ணிக்குவாங்க, பைலவன் மாதிரி இருக்காங்க, முடியை வெட்டிட்டு இதெல்லாம் நல்லாவா இருக்குது, இல்லை உண்மையிலே அப்படி தான் இருந்திருக்காங்க.
அந்த படத்துல வர்ற மாதிரியே கிட்டத்தட்ட.
ஸோ பபிதா அதுதான் பெரிய பொண்ணு. அவங்க அவங்க பார்க்க சொல்லியிருக்காங்க இப்படிலாம் இருக்கணும்னா, அவர் வந்து அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல. நான் வந்து இது பண்ணுறேன் அப்படின்னு. ஊரில் இருக்கவங்கெல்லாம் வந்து நீ பெண் ஊருக்கு அசிங்கத்தை ஏற்படுத்துகிற, இந்த மாதிரி இது பண்ணுற, கேவலப்படுத்துகிற, பெண் ஊருக்கு அவனால அசிங்கம், ஊர் பேரை கெடுக்கிற அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அவர் ஒரே கேள்வி தான் கேட்டிருக்காரு, என்ன தப்பு, ஒரு பெண் இந்தியாவுடைய பிரதமராகவும் குடியரசுத் தலைவராக ஆகும்போது ஏன் ரெஸ்லர் ஆகக்கூடாது அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து அவர் கஷ்டப்பட்டு எல்லாம் ட்ரெயின் பண்ணி டோர்னமெண்ட்ஸ்லாம் அனுப்பிச்சு அதுக்கப்புறம் அவங்க வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க லெவலில் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. வினேஷுடைய தங்கச்சியும் கூட வந்து நிறையா இன்டர்நேஷ்னல் மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க. அந்த வகையில் பத்தொம்போது வயசில் அவங்களுடைய மெடல் அடிக்கும் ஜேர்னி ஆரம்பிக்குது. வினேஷுக்கு நிறைய மெடல்ஸ் அடிச்சுக்கிட்டே வராங்க. ஒலிம்பிக்கில் மட்டும் அவங்களால இது வரைக்கும் அடிக்க முடியாமல் இருந்துச்சு. இந்த முறை வந்து அந்த தடையை தகர்த்து பதக்கத்தை உறுதி பண்ணி வச்சிருந்த நிலையில தான் நூறு கிராம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் வந்து அவங்க வந்து முடியல அப்படின்னு சொன்னதாக அந்த விஷயம் நடந்திருக்கு. அது நூறு கிராம் குறைக்க முடியலங்கிறனால தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க அப்படின்னு. இது வந்து ரூல்ஸ் படி தான் நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. யுனைடெட் ரெஸ்லிங் ஃபெடரேஷன், ரெஸ்லிங்கோட சர்வதேச மாநிலத்தோடைய தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கும் வருத்தமாக தான் இருக்குது, நூறு கிராம் அப்படிங்கிறது வந்து ஒரு இதுதான். ஆனால் இன்றைக்கி நாங்கள் நூறு கிராம் அப்படின்னு நாங்கள் எலிஜிபிலிட்டி அலோவ் பண்ணோம்னா நாளைக்கு அடுத்து இரநூறு கிராம் கேட்பாங்க. இப்படியே போய்கிட்டே
ஆனா இது கம்மியான கவுண்டிங் தானே. இப்போ எல்லாருக்குமே சாதாரண நம்மளை போன்ற மக்கள் எல்லாருக்குமே தோணும், என்ன தோணுன்னா நாலு கிலோ ரெண்டு கிலோ ஒரு கிலோன்னு அதிகமாக இல்லை இல்லை நூறு கிராம் தானே அப்படிங்கிறது எல்லாருக்கும் தோணக்கூடிய கேள்வி தானே.
இல்லை, ரூல்ஸ் வந்து ரூல்ஸுங்கிறது ரூல்ஸ் தான். ஸோ அவங்க வந்து இப்போ இன்றைக்கி நூறு கிராமுக்கு நம்ம கொடுத்துட்டோம்னா நாளைக்கு வந்து இப்போ ஃபைவ் ஐம்பத்தி ஐம்பது கிலோ நூறு கிராமுங்கிறது எலிஜிபிள் லிமிட்டாக இருக்கும். ஐம்பது கிலோ இரநூறு கிராம் அப்படின்னு வந்தாங்கன்னா அங்கேக்கு நூறு கிராம் தானே அப்படின்னு இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்கிறாங்க. இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஐம்பத்தி மூணு கிலோ எடைப்பிரிவில் போட்டியிடுவாங்க. ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் தான் இந்த வாட்டி போட்டிடுறாங்க. ஏன் அப்படின்னா ஐம்பத்தி மூணு கிலோவில் வேறு ஒரு வீராங்கனை போட்டிடுறாங்க, அன்டிம் பாங்கல் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பெண்ணுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டு அவங்க உடனடியாக இந்தியா திருப்பி அனுப்பும் வேலைகளில் ஒலிம்பிக் கமிட்டி ஈடுபட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஊடகங்களில் இன்னும் அதிகமாக அந்த விஷயம் வரல. ஐம்பத்தி மூணு எடைப்பிரிவுலையும் இந்தியாவுடைய கனவு அந்த ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. இவங்க வந்து ஐம்பத்தி மூணு கிலோ வந்து ஐம்பது கிலோ குறைச்சிருக்காங்க. குறைத்த பிறகு இதுக்காக பல்வேறு கட்ட இது பண்ணி வந்திருக்காங்க. டோர்னமெண்ட் டேவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அந்த ஐம்பது கிலோ அப்படிங்கிறது வந்து அன்னைக்கு காலையில் வெயிட் போடுற அந்த டயத்தில் தான். மேட்ச் நடக்கும்போது கணக்கு கிடையாது. மேட்ச் நடக்கும்போது எல்லா ரெஸ்லர்ஸ்க்குமே வெயிட்டு கூட தான் இருக்கும். ஏன்னா அந்த ஐம்பது கிலோவை காட்டணுங்கிறதுக்காக, அந்த பர்டிகுலர் டிசைடு வெயிட்டை காட்டணுங்கிறதுக்காக சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்படி தான் வந்து இருந்திருக்கு. வழக்கமாக வந்து ஒரு நாள் வெயிட் செக்கோட முடிஞ்சிடும். பட் இந்த வாட்டி வந்து இரண்டு நாள் வெயிட் ரெண்டு நாளும் வெயிட் செக் பண்ணணும் அப்படிங்கிற ரூல்ஸ். ரெஸ்லிங்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாளில் டோர்னமெண்ட் முடிஞ்சிடும், ரெண்டே நாட்களில். ஸோ அப்படி இருக்கும்போது ரெண்டாவது நாளும் வெயிட் செக் பண்ணணுங்கிற ஒரு நாம் கொண்டுறாங்க. முதல் நாள் வந்து half an hour time, second நாள் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த செகண்ட் நாள் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டயத்துக்குள்ளே தான் வந்து வினேஷால் அந்த நூறு கிராமை குறைக்க முடியல அப்படிங்கிறதுனால எலிஜிபிள், அதை குறைச்சும் நூறு கிராம் எக்ஸஸாக இருக்குங்கிறனால அவங்க வந்து இது பண்ணப்பட்டிருக்காங்க. இதில் கண்டிப்பாக சதி இருக்கா அப்படின்னு கேட்டால் சதி இருக்குது. இதை வந்து நம்ம சொல்லலை, பாஜகவை சேர்ந்த குத்து குத்துச்சண்டை வீரரான பதக்கங்களை வென்ற வீரேந்தரே சொல்கிறாரு. பாஜகவை சேர்ந்தவர். அவர் வந்து தேர்தலெல்லாம் கூட பிரச்சாரங்கள்லாம் பண்ணியிருக்கார் பாஜகவாக. அவரே கூட சொல்லியிருக்காரு. இதில் வந்து அவர் சர்வதேச சதி அப்படிங்கிறாரு. இங்கே என்ன கேள்வி வருது அப்படின்னா, நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஒரு கிலோ இருந்திருக்காங்க முதல் நாள் அவங்க எடை போடும் பொழுது, ஆறாம் தேதி அன்னைக்கு முதல் நாள் ஃபஸ்ட் ரவுண்டு போகும்போது. அங்கேருந்து ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு கிலோ வந்து அன்னைக்கு நைட்டு ஒரே நாளுக்குள்ளே அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல, அது எப்படி வந்துச்சுன்னு தெரியல.
ஒரே நாள்ல எப்படி அவ்வளோ வெயிட் கெயின் ஆகும்?
அவங்க சைடில் இருக்க அந்த நியூட்ரிஷனிஸ்ட், அந்த வெயிட் அதுக்கெல்லாம் அது ரெஸ்பான்சிபிள் பர்சன், அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, விளையாடும் போது வந்து கலோரிஸ் லாஸ் ஆகிறதுனால வெயிட் இன்க்ரீஸ் ஆகுங்கிறாரு. அது ஒரு ரீசன் சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான ரீசன்
கலோரிஸ் லாஸ் ஆனால் வெயிட் போடுமா?
இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இந்த முக்கியமான ரீசன் வந்து என்ன அப்படின்னா, அவங்களுடைய விளையாட விளையாட அவங்க எனர்ஜி ட்ரெயின் ஆகிட்டு இருக்கும். அந்த எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அவங்க வந்து ஃபுட்ஸ் இன்டேக் பண்ணுவாங்க, டயட்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க, அதில் வந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இங்கே இருக்க டயட்டுக்கும் அங்கே இருக்க டயட்டுக்கும் கலோரி டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் இவ்வளோ பெரிய வாஸ்ட் இருந்துச்சா அப்படின்னு தெரியல. முதல் நாள் நைட்லேருந்து எல்லாம் பார்த்துருக்காங்க. கடைசியாக வேறு வழி இல்லாமல் வெயின்ஸ்லேருந்து பிளட்டை வெளியே எடுத்து ட்ரை பண்ணியிருக்காங்க, முடியை வெட்டியிருக்காங்க. இன்னும் எல்லாம் பண்ணியும் இது பண்ண முடியல. அப்படிங்கும்போது கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. எப்படி அந்த இது இரண்டு கிலோ அதிகரிச்சிச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நேற்று வந்து ஒட்டுமொத்தமாக நாடே வந்து ஆதரவு கரம் நீட்டுச்சு. அதுலேயும் வந்து இது எந்த அளவுக்கு பாஜகவினருக்கு சந்தோஷமான ஒரு செய்தி அப்படின்னா, Hema Malini சொல்லிட்டு போயிருப்பாங்க, நூறு கிராம்ங்கிறதும் ஒரு முக்கியம்தான் போல இல்லை, அந்த பொண்ணுக்கும் தெரிஞ்சிருக்கணும், பொண்ணும் கிடைக்காதுல்ல அப்படின்னு நக்கலாக ஒரு ஒரு இதாக பேசிட்டு பார்லிமெண்ட்டில் அவங்க போவாங்க, எம்பியாக இருக்கவங்க போவாங்க. அந்த ஒரு அருவருக்கத்தக்க அந்த ஒரு செயல் பார்த்தாலே தெரியும் பாஜகவுக்கு இது எந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு அப்படின்ட்டு.
ஒரு வகையில் இது நேரடியாக இல்லைன்னா கூட மறைமுகமாகவும் பாஜகவுக்கு இதுல வந்து கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நேரடியாகவே சந்தோஷம்தான். எனக்கு பதக்கம் கிடைக்காட்டியும் பரவாயில்ல, என் நாட்டுக்கு பதக்கம் இல்லாட்டியும் பரவாயில்ல. இப்போது Vinesh Phogat கோல்டு மெடல் அடிச்சுட்டா மட்டும் என்ன சர்வதேச அளவில் ஏதாவது மாறிட போதா? இந்தியாவுக்கு எந்த மாற்றமும் வர போகிறதில்ல. ஆனால் என்னை எதிர்த்தவங்க, எங்களை எதிர்த்தவங்க உங்களால் எங்களுக்கு பாராட்டு கிடைக்கூடாது, பெருமை கிடைக்கக்கூடாது அப்படின்ட்டுன்னு அவ்வளோதான்.
ஃபோன் பண்ணி இல்லை கவலைப்படாதீங்க, உங்களால தான் எங்களுக்கு பெருமைலாம் வரப்போகுதுன்னு இது பண்ணோம், ஆனால் சரி பரவாயில்ல வருத்தப்படாதீங்கன்னு ஃபோன்லலாம் ஜி பேசினாருன்னு கேள்வி வந்து
முன்னாடியே பேசியிருக்கலாமே ஜி. சரி, ஜி பேசினார்ல, இப்போ வந்து அந்த பிரிஜ்பூஷன் சிங்குக்காக தான் இவ்வளவு நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இல்லைன்னு இவங்க மறுக்க முடியுமா? அந்த சம்மந்தப்பட்ட ஃபிட்னஸ் எக்ஸ்பர்ட் வந்து அம்பானியோட ஹாஸ்பிட்டலில் தான் வேலை பார்க்குறாரு. அம்பானியுடைய மனைவி தான் ஒலிம்பிக் கமிட்டியோட சேர்பர்சனாக இருக்காங்க. எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? சரி, இதே ஒலிம்பிக்கில் கென்யாவை சேர்ந்த ஒரு வீராங்கனை அவங்க வந்து போட்டி போடுறாங்க, சில்வர் மெடல் அடிக்கிறாங்க. அடித்த பிறகு அவங்களுக்கு பிரச்சனை வருது. அதாவது ஓடும்போது சக போட்டியாளருக்கு இடையூறு செய்தார் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பதக்கம் பறிக்கப்படுது. அந்த கவர்மெண்ட் அவங்க கூட ஸ்டாண்ட் பண்ணி ரிகரஸாக நின்று அடித்து பிடிச்சி அந்த பதக்கத்தை திருப்பி மீட்டு கொடுக்குறாங்க. நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ அரசாங்கம் துணை நின்றுருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. சரி, இந்த சம்பவத்துக்கு பின்னாடி அரசாங்கம் இல்லை, அவங்களுக்கான நியாயமான உரிமையை வாங்கி கொடுக்கறதுல அரசாங்கம் என்ன செஞ்சுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
பார்லிமெண்ட் வரைக்கும் இது பேசு பொருள் ஆகியிருக்குல்ல.
பார்லிமெண்ட்டில் பேச பொருளாவில் இன்னைக்கு எதிர்கட்சி கிளம்பிக்கெல்லாம் வெளியே போயிட்டாங்க. நேற்று பேசும்போது மினிஸ்டர் என்ன சொல்கிறார்? இத்தனை கோடி நாங்கள் செலவு பண்ணியிருக்கோங்கிறார். நீங்கள் செலவு பண்ண காசு முக்கியங்கிறார். இன்னைக்கு அதுக்கு தான் வந்து பீம் ஆர்மியோட சேர்ந்த சந்திரசேகர் சார் சொல்கிறார், என்ன அவன் வந்து அமைச்சர் செலவு பண்ண செலவு பண்ணுங்கிறாரு, என்ன செலவு பண்ணீங்கன்னு சொல்லு, அதை விட அதிகமாக நாங்கள் திருப்பி கொடுக்குறோம். எங்களுக்கு வந்து அவள் எங்கள் ஊர் பொண்ணு, எங்கள் வீட்டு பொண்ணு அவள், நான் ஊர் ஜாதி மதம் எதையும் பார்க்கல, எங்கள் வீட்டு பொண்ணு, அவளுக்கு நீங்கள் மரியாதை கொடுத்துருக்கணும், கொடுக்கல, நீங்கள் கூட நிற்கல அப்படின்னு அவர் வந்து பேசியிருப்பார். இன்னொன்று வந்து இவங்க செலவு பண்ணுறோங்கிறாங்கல்ல, ஹரியானாலேருந்து கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் போயிருக்காங்க. மொத்தமே இருபது கோடி தான் அங்கே செலவு அரசாங்கம் கொடுக்கறது. குஜராத்லேருந்து ரெண்டு பேர் போயிருக்காங்க, அங்கே அரசாங்கம் பண்ணுற செலவு நானூறு கோடி.
ரெண்டு பேருக்கு நானூறு கோடியா?
இதுதான் வந்து அரசுடைய ஃபங்க்ஷனிங்.
ராகுல் அவர்களும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாருன்னு நினைக்கிறேன்.
ஏகப்பட்ட பேர்
உங்க காசுல, உங்க வீட்டு காசுல இருந்தா எடுத்து கொடுக்குறீங்க, அரசாங்கத்தினுடைய வரி பணம் ஒட்டுமொத்த இந்தியாவும் அவங்களுக்கு துணை நிக்கணும்னு நினைக்குது, நீங்க ஏன் வந்து இந்த நேரத்துல கணக்கு காட்டுறீங்க?
இல்லை, இது வந்து முதல் முறையா அப்படின்னு கேட்டால் இல்லை. என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சர்வதேச அளவில் ஜெண்டர் டெஸ்ட்லேருந்து ஏகப்பட்ட டெஸ்ட்டுகள் வந்து மாற்றி அமைக்கப்பட்டு அந்த பதக்கங்கள்லாம் திருப்பி வெற்றி பெற்ற அந்த வெற்றிக்கு உரியவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ கூட வந்து ஆறு முறை பதக்கம் பெற்ற அமெரிக்காவை சேர்ந்த மல்யுத்த வீ வீரர், GOAT, greatest of all time ரெஸ்லிங்கில், அந்த ரெஸ்லிங்கில் இந்த ஒலிம்பிக் இந்த ப்ரொஃபஷனல் ரெஸ்லிங்கில் இருக்கக்கூடிய அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பொண்ணுக்கு அந்த பதக்க வெள்ளி பதக்கம் கொடுங்க, அந்த பொண்ணுக்கு அந்த பதக்கம் உரியது தான், she deserves, கொடுங்க. சரி ஓகே, ஜெயிக்க முடியாது, ஜெயிச்சிருந்தா கோல்டு கிடச்சிருக்கும், தோத்துட்டாங்க வெள்ளியை கொடுத்துருங்க, ரூல்ஸை மாற்றுங்க, மொதல் நாள் மட்டும்தான் செக் பண்ணணும்னு மாற்றுங்க, இஷ்டத்துக்கெலாம் நீங்கள் மாற்றாதீங்க, நீங்கள் கொடுங்க, கொடுத்தாக வேண்டியது உங்களோட கடமை அப்படின்னு சொல்கிறார். ஆறு முறை ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற அமெரிக்க வீரர் அவர் சொல்கிறார். இதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, எதிர்நீச்சல் படத்தில் அந்த ஒரு கேரக்டர் வந்திருக்கும், நந்திதா பண்ணியிருப்பாங்க. உண்மையிலே அது வந்து தமிழ்நாட்டில் நடந்த ஒரு நிகழ்வான சம்பவம். அது இரண்டாயிரத்தி ஆறு தோகாவில் நடந்த ஏசியன் கேம்ஸ் போட்டியில் இந்தியா சார்பில் கலந்து கொண்டு தமிழ்நாட்டைச் சேர்ந்த புதுக்கோட்டையைச் சேர்ந்த வீராங்கனை சகோதரி சாந்தி, அவங்க சாந்தி சவுந்தரராஜன், அவங்க வந்து பிரான்ஸ் வென்றிருப்பாங்க. ஆனால் சில அரசியல் சூழ்ச்சிகள் காரணமாக அவங்களுக்கு வந்து ஜெண்டர் டெஸ்ட் வச்சு அவங்க ஆண்னு சொல்லி அவங்களுடைய பதக்கம் பறிக்கப்பட்டிருக்கும். அப்போ கூட வந்து தமிழ்நாட்டில் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய் வந்து திமுக அரசு கொடுத்துருக்கும். பரு பல்வேறு பிரச்சனைகள் வந்த பிறகு அவங்க ரயில்வேல அப்ளை பண்ணியிருந்தாங்க, ரயில்வே வேலை கிடச்சிச்சு. ஜெண்டர் டெஸ்ட்டில் ஃபெயில் ஆனவங்க அந்த வேலையை கேன்சல் ப கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து அவங்க வந்து இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறது, பதக்கத்தை திருப்பி இது பண்ணும்போது பதக்கத்தை கொடுக்காதீங்கன்னு தமிழ்நாடு அரசு கூட நின்றுச்சு. பதக்கத்தை கொடுக்காதீங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசு கூட நினச்சி கொடுத்த பதினஞ்சு லட்சம் திருப்பி வாங்க மாட்டேன், ஓடுனது அந்த காலு தானே, அது பையனாக இருந்தானே பொண், அது நீங்கள் என்ன வேணால் சொல்லிட்டு போங்க, அந்த ஓடின காலுகளுக்கு தான் நான் காசு கொடுத்தேன் அப்படின்னு வந்து அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த ஐயா கலைஞர் அவர்கள் வந்து பெருமையாக சொன்னார். ஓடின காலுக்கு நான் பரிசு கொடுத்தேன், காசை திருப்பி வாங்க மாட்டேன், எவன் கேட்டாலும் கொடுக்காரா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து அந்த இன்னொன்று அவங்க திருப்பி கொடுக்கறதுக்கு காசு இல்லை. ஏன்னா அந்த காசை வந்து அவங்க எடுத்து சொத்து சுகம்லாம் வாங்கலை, ட்ரைனிங் அகாடமி வச்சுருந்தாங்க. அறுபத்தெட்டு பசங்களுக்கு வந்து ஒரு பைசா வாங்காமல் ட்ரைனிங் பண்ணாங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த மாதிரி ஜெண்டர் டெஸ்ட்டில் நிறையா பிரச்சனைகள் வருது, நிறையா விஷயங்கள் இருக்குது அப்படின்னோடனே சர்வதேச அளவில் பிரச்சனை வந்துச்சு.
கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ரன்னிங் அத்லெட்ஸ் வந்து இந்த மாதிரி ஜெண்டர் டெஸ்ட்டில் வந்தாங்க. எல்லாத்துக்கும் இவங்க ஆதரவு குரல் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில நிறைய நடந்துச்சு. டியூட்டி சந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீராங்கனை, அவங்களுக்கு வந்து அந்த மாநில அரசு துணை நின்றுச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் ப்ரெஷரைஸ் பண்ணி அவங்களுக்கு திருப்பி வந்து அந்த அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக தமிழ்நாடு அப்படின்னோடனே நம்மளோட குரலை வந்து செவி சாய்க்கல. ரெண்டாயிரத்தி பதினாலில் பொன் ராதாகிருஷ்ணன் அமைச்சரானார். அப்பயும் வந்து எல்லா அமைச்சர்களும் முறையிட்டு எனக்கு ஏதாவது பண்ணுங்க, நான் வந்து நேஷ்னல் அகாடமியில் அவங்க வந்து அத்ல கோச்சுக்கான எக்ஸாமினேஷன்ஸ்லாம் முடிச்சிட்டாங்க, அந்த குவாலிஃபிகேஷனை மட்டும் கொஞ்சம் மாற்றுங்க, நான் வந்து கோச் ஆகிக்கிறேன் அப்படிங்கும்போது கஷ்டப்பட்டு எதுவுமே கிடைக்காம அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறில் அதிமுக ஆட்சி காலத்தில் அவங்களுக்கு வந்து கோச்சுக்கான அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து திருப்பி தமிழ்நாடு அரசு உதவி கொடுக்கப்பட்டுச்சு. தான் இந்த நாட்டுக்காக விளையாண்டுருக்கேன், பதக்கம் வாங்கி கொடுத்துருக்கேன், இந்த இடத்துல எனக்கு சதி பண்ணுறாங்க, அப்போ கூட இந்த யாரும் எனக்கு துணை நிற்கல அப்படின்னு அவங்க யாரையும் குறை சொல்லலை. டியூட்டி சந்துக்கு ஆதரவாக இருந்தாங்க, அந்த ஒரு அமெரிக்கன் அத்லெட் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. யாரெல்லாம் ஜெண்டர் டெஸ்ட்டில் பிரச்சனை வந்துச்சோ எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணாங்க. எல்லா இடத்துலையும் அவங்க சப்போர்ட் பண்ணி கடைசியில் யாரும் சாந்திக்கு துணை நிற்கலை. அன்னைக்கு சகோதரி சாந்திக்கு நடந்தால் இன்றைக்கி வந்து சகோதரி வினேஷ் போகட்டுக்கும் நடந்திருக்கு. எங்களை எதிர்த்தா, எங்களை இது அழிக்கணும்னு நினச்சா நாங்கள் வந்து இப்படி தான் பண்ணுவோம், எங்களுக்கு எதிராக நிற்கிறவங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு
காலங்காலமாக வந்து இது மாதிரி நாட்டுக்கு பெருமை சேர்க்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு எதிராக நீ நின்னுட்ட அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இது பண்றது எப்படி கரெக்டு?
தனி மனித தனி மனித தனி மனித ஈகோ தான் காரணம். இப்பவும் சொல்கிறேனே, ஐம்பத்தி மூணு கிலோ வந்து இவங்க விட்டு கொடுத்தாங்க. வினேஷ் வழக்கமாக போட்டியிடுற ஐம்பத்தி மூணு கிலோவை வந்து அன்டிம் பாகல் அப்படிங்கிற சகோதரிக்காக அவங்க விட்டு கொடுத்தாங்க. அவங்களோட அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. எதுக்காக அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, அவங்களுடைய ஆக்சஸ் கார்டு, அது வந்து அந்த ஒலிம்பிக் பிளேயர்ஸ்க்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக கொடுக்குற ஆக்சஸ் கார்டு, அதை வந்து அவங்க சகோதரிகிட்ட கொடுத்து நீ போயிட்டு ஒலிம்பிக் வில்லேஜ், அந்த தங்க வைக்கிற இடத்துக்கு பேர் ஒலிம்பிக் வில்லேஜ்னு சொல்லுவாங்க, அங்கே போயிட்டு என்னோடய உடைமைகளை எடுத்துகிட்டு வா அப்படின்னு அவங்க சகோதரிகிட்ட கொடுத்துருக்காங்க. போயிட்டு எடுத்துகிட்டு வெளியே வரும்போது அவங்க வந்து பிடிபடுறாங்க. அதனால் வந்து முறைகேடாக அந்த ஆக்சஸ் கார்டை பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு அவங்கள வந்து இப்போ வெளியே அனுப்புகிறாங்க. அவங்க திருப்பி வராங்க. இப்போ ஐம்பத்தி மூணு கிலோ பிரிவு, எந்த ஐம்பத்தி மூணு கிலோ பிரிவில் அன்டிம் பாகலுக்காக விட்டு கொடுத்து ஐம்பது கிலோவில் வந்து பதக்க வாய்ப்பை வினேஷ் விட்டாங்களோ அந்த ஐம்பத்தி மூணு கிலோலையும் பிரச்சனை.
போயிட்டு ட்ரெஸ் பேக் எல்லாத்தையும் எடுத்துட்டு வர்றதுக்கு போனதுக்கா?
ஸோ இப்படி தான் இருக்குது. அப்படிங்கும்போது இங்கே இப்போ அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க, அந்த ஆக்சஸ் கார்டு எடுத்துகிட்டு போகிறாங்க, எப்படி பிடிபட்டாங்க, அதுக்கு பின்னாடி யார் இருக்கா, எதுவும் கிடையாது. மற்ற பிரச்சனைகள் எல்லாம் அந்தந்த நாடுகள் வந்து துணை நின்று பதக்கங்களை வாங்கி கொடுக்கறதுக்கு அவ்வளோ போராடுது, எல்லாம் பண்ணுது. ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிஸ் பண்ணுறாங்க, யூரோப்பியன் கண்ட்ரிஸ் பண்ணுறாங்க, அமெரிக்கா அவ்வளோ மூச்சை போட்டு மெடல் வாங்குறதுக்கு அமெரிக்காவும் சைனாவும் அவ்வளோ போட்டி போகிறாங்க. இங்கே வந்து நம்ம ஒரு மெடல் வாங்கிட மாட்டோமா அப்படின்னு நினைக்கும் போது கையில் கிடைச்ச மெடலை விட்டுட்டு நம்ம உட்காந்துருக்கோம். அதுக்கும் வந்து இங்கே இருக்க ஆட்சியாளர்கள் வந்து அது அவ்வளோ மெத்தனமாக இருக்காங்க. இதை இன்னொரு விஷயம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சு சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய அறிவார்ந்த சங்கிகள், நாங்கள் என்ஓசி கொடுத்தனால தான், மோடி அரசாங்கம் என்ஓசி கொடுத்தனால தான் அவங்க போ கலந்துக்கவே முடிஞ்சிச்சு, இல்லாட்டி அவங்க எப்படி போயிருப்பாங்க, நினச்சிருந்தா என்ஓசி கொடுக்காம பழி வாங்கியிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரிலாம் உருட்டுறாங்க. அது வந்து உண்மை கிடையாது. மோடி அரசு என்ஓசி கொடுக்காட்டியும் வினேஷ் போகத்தால் ஒலிம்பிக்கில் விளையாண்டுருக்க முடியும். ஒலிம்பிக் குவாலிஃபயர்ஸில் அவங்க போன வருஷம் வந்து ஏசியன் சாம்பியன்ஷிப்பில் ஜெயிச்சிட்டாங்க. அவங்க ஜெயித்தவங்க என் நாட்டு சார்பாக எனக்கு விளையாட பிடிக்கல, நான் நாடுகள் இல்லாமல் நான் ரெப்ரசன்ட் பண்ணாமல் நான் வரேன் அப்படின்னா என் நியூட்ரல் அத்லெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏஏஎன் அப்படின்னு இந்த வருஷம் வந்து அந்த ஒரு ஒவ்வொரு வருஷம் வந்து அதுக்கு ஒரு பேர் வைப்பாங்க. இந்த வருஷம் ஏஏஎன் அத்லெட்ஸ் இண்டிவிஜுவல் நியூட்ரல் அப்படிங்கிற ஒரு ஒரு ஃப்ரெஞ்ச் டேர்ம் ஒரு ஒரு அதை வச்சு ஷார்ட் ஃபார்மாக ஏஏஎன் அப்படின்னு சொல்லி அவங்க நாடுகள் சாராமல் பங்கேற்கலாம், அவங்க பதக்கம் பெறலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அவங்க பதக்கம் பெறும்போது அந்த நாடுகள் கீழே வராது. ஒரே நாட்டை சேர்ந்தவங்க இன்னொரு நாட்டுக்காக விளாட்ற விஷயங்கள் எல்லாமும் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போது vinesh phogat வந்து நான் வந்து இண்டி இண்டிவிஜுவலாக ஆடிட்டு போகிறேன் அப்படின்னா அலோவ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒலிம்பிக்கில் பெலாரஸ், ரஷ்யா இரண்டு நாட்டை சேர்ந்த வீரர்களுக்கும் வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து வீரர்கள் தடை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் அந்த நாட்டை சேர்ந்தவங்க இண்டிபெண்ட் இண்டிவிஜுவலாக இண்டிபெண்ட்டாக ஆடிக்க முடியும். பெலாரஸை சேர்ந்த இரண்டு வீரர்கள் வந்து ஒருத்தர் ரஸ்லர், ஒருத்தர் பாக்ஸர் இந்த டோர்னமெண்ட்டில் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ vinesh phogat நினச்சிருந்தா ஆடி இருக்க முடியும். அதுக்கு வினேஷ் போகட்டுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. இந்திய கொடியேற்றி இந்தியாவுக்காக ரெப்ரசன்ட் பண்ணி ஆடினது தான் vinesh phogat இந்தியாவுக்கு செஞ்ச கொடுத்த ஒரு கௌரவம். இவங்க வந்து வினேஷ் போகட்டுக்கு கௌரவம் கொடுக்கல.
ஆனா அதுதான் அவங்க பண்ண மிகப்பெரிய தப்பா இருந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு அவங்க தனியா இருந்து தனியா இண்டிவிஜுவலா போய் ஆடி இருந்தா கூட அவங்க வந்து மெடல் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அப்படி இருந்தும் கூட பிரச்சனை கண்டிப்பா பண்ணியிருப்பாங்க.
ஏன்னா வந்து இந்த ஒலிம்பிக் குவாலிஃபைஸ் அப்பயே வந்து vinesh phogat ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, என்னால் நம்ப முடியல, பயமாக இருக்குது, கோச்சஸ் வந்து நான் தோக்கணுங்கிறதுக்காக என்னுடைய தண்ணியில் குடிக்கிற தண்ணியில் வந்து ஏதாவது பவுடரை கலந்து டோப் டெஸ்ட்டில் நான் ஃபெயில் பண்ண வச்சாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கி வந்து போராடி போராடி பார்த்து உங்களால் உங்ககிட்ட போராட முடியல போங்கடா அப்படின்னு ஒரு வழியாக ஓய்வையும் அறிவிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து இன்னொரு வீராங்கனை வந்து நின்று சாதிக்கிறது அப்படிங்கிற சர்வதேச அளவில் வந்து போய் நிற்கிறதுங்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஒரு பெண் வந்து விளையாட்டு போட்டிக்கு வராங்க அப்படிங்கிறதே பெரிய விஷயம். அதுலேயும் வந்து இந்த மாதிரி வந்து உடல் வலிமை சார்ந்த போட்டிகளில் விளையாடுறதுங்கிறது பெரிய விஷயம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரியான கனவுகள் சிதைக்கப்படும் போது என்ன சொல்கிறதுன்னு தெரில. சாந்தியுடைய கனவு சிதைக்கப்பட்டுச்சு, போகட்டுடைய கனவு சிதைக்கப்பட்டிருக்குது. இங்கே வந்து பணம், பதவி, சாதி இந்த மூணு இருந்தால் மட்டும்தான் விளையாட்டில் கூட நம்ம பங்கேற்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. கல்வி, வேலைவாய்ப்பு, விளையாட்டு. ஏற்கனவே வந்து பணபலமும் சாதி பலமும் கோலோச்சி கொண்டிருக்கிற கிரிக்கெட்டுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம், மற்ற விளையாட்டுக்கெல்லாம் மதிப்பே கிடையாது. இப்போ அதுலேயும் இது இவ்வளோ பாலிடிக்ஸ் அப்படிங்கும்போது அப்புறம் பதக்கப்பட்டியலில் அறுபத்தி நாலாவது இடத்துல என்ன பதக்கமே வாங்காமல் ஒரு கீழே போகிற சூழ்நிலை கூட வரும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.